இப்போ தமிழை தானே வளர்க்குறாங்க, வேற மொழி. இப்போ நீங்க திராவிட மொழிகள் வந்து வளர்க்கப்படுதா?
வளர்த்ததை வளர்த்ததை எங்க சொல்லுங்க? எண்பத்தி ஆயிரம் பேர் முதுநிலை ஆசிரியர்கள் தமிழ்ல தோல்வியுறாங்க. வளருதா? வளருதா? பத் எண்ப ஐம்பதனாயிரம் பேர் பத்தாம் வகுப்புல தமிழ் தேர்வு எழுத வராம போயிடுறாங்க, தோத்து போகுது. தமிழ் பேச தெரியுதா?
நான் நான் என்னோட கேள்வி வேற மொழி வளர்க்கப்படுதாங்கிறதா கேள்வி.
வேற மொழி வளர்க்கப்படுதா? ஆங்கில தங்கிலீஷ் வளர்க்கப்படுதுல.
அது அது உலக மொழி, எல்லாருமே அதை கற்றுத்தானே ஆகணும் இன்னைக்கு.
ஏ என்ன இப்படி பேசிக்கிற? காலையில எனக்கு உனக்கு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் தம்பி. நான் பயணம் போறேன், வெறியாக்கி விட்டுறாத, புரியுதா?
இல்ல, நான் எதா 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 இல்ல
வேற ஏதாவது கேள்வி. காலையில இதா பண்ணிடாத, வெறி எரிச்சலாயிரும்.
இது வந்து இது வந்து பெரியார் மண்ணு கிடையாது, பெரியாரே மண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு நிலைப்பாடு எடுக்கிறீங்க.
அதுல திரும்ப திரும்ப தான் சொல்றேன், பெரியாருக்கு என்ன மண் இருக்கு? முதல் நீ யார் பெரியார்? ஏன் இது இது கியாப்பே விஸ்வநாதன் மண்ணு, அண்ணல் தங்க மண்ணு, அயோத்திதாசர் மண்ணு, ரெட்டமலை சீனிவாசன் மண்ணு, காமராஜ் மண்ணு, கக்கன் மண்ணு, இல்ல மூவேந்தர் மண்ணு, சேர சோழ பாண்டியன் அப்படிலாம் சொல்ல மாட்டேற. செக்கிழுத்த செம்மலியம் பாட்டை வாவூசி மண்ணு, என்ன உனக்கு மண் இருக்குது? இது அள்ளி தின்னுன்னு எல்லாத்தையும் ஏறி தின்னு எங்க மண்ணு வச்சிருக்க? எங்க மண் வச்சிருக்க? என்ன மண்ணாக்கி வச்சிருக்க நீ? தம்பி காலையில வெறியேத்தி விடாத தம்பி, முக்கியமான வேலைக்கு போயிட்டு இருக்க நீ.
நீங்க நீங்க தொடர்ந்து வந்து அண்ணன் அண்ணன் திருமாவளவன் சொல்றீங்க. ஆனா அவர் வந்து உங்களை முழுமையா ஆர் எஸ் எஸ் சீமான் மாறிட்டாரு.
சரி விடுங்க. இப்ப நான் பிஜேபியோட கூட்டணி வச்சு மங்களூர்ல சட்டமன்ற உறுப்பினர் ஆனது நானா எங்க அண்ணனா? வாஜ்பாய்க்கு வீர வணக்கம். என்ன போர்ல போய் மாண்டாரு, அவருக்கு வணக்கம் செலுத்துவது அரசியல் நாகரிகம்ங்கிறாரு. நான் ஒரு மேடையில் ஏறி பாட்டன் பாரதியை பேசுறது அரசியல் நாகரிகம் இல்லாம அநாகரிகம் ஆயிருதா? நான் எங்க அண்ணனை வந்து மதிச்சுட்டு அப்படியே ஒதுங்கி போறேன். என்ன கருத்துனாலும் எதிர்த்து பேசியிருக்கேன். ஏன்னா மோதலை எனக்கும் எங்க அண்ணனுக்குமா ஆக்கிட்டு திராவிட மஞ்ச குளிப்பான். சண்டை நாங்க அண்ணன் தம்பிகளுக்குள்ள போட வரல. எனக்கு எதிரி என்ன விடுதலை சிறுத்தைகளா? விடுதலை சிறுத்தை எதிர்த்து எங்க அண்ணனோட எதுக்கிறதுக்கா நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் தம்பி. எங்க அண்ணன் வைகோவை, எங்க ஐயா எங்க ஐயா மருத்துவர் ராமதாச, பாட்டாளி மக்கள் கட்சியை, இதெல்லாம் எதிரி. அதுக்காக நாங்க கட்சி ஆரம்பிச்சோம். நான் இவ்வளவு நேரம் என்ன பேசியிருக்கேன்? திராவிடர் தமிழர் போர் நடக்குது. இதுல எங்க நான் எங்க அண்ணன் பேசாததுல ஏதாவது புதுசா பேசிட்டேன்னு சொல்லுங்க. தாய் மண்ணுல அறிஞர் இந்த ரவிக்குமார் எழுதின கட்டுரை இருக்குது, மூணு ஆண்டுகள் தொடர்ந்து வந்தது. அந்த கட்டுரையை வெளியிட சொல்லுங்க எங்க அண்ணனை. நான் வெளியிடட்ட அனுமதியா தர சொல்லுங்க. அறிஞர் அண்ணாவும் ஐயா கருணாநிதி அவர்களும் ஈவேரா அவர்களை எதிர்த்து பேசினதை விட நான் பேசிட்டேன்னு சொல்லுங்க. நான் பேசுறதை நிப்பாட்டிடுறேன், நிப்பாட்டிடுறேன். திமுக எதுக்கு தொடங்கப்பட்டது? யாரை எதிர்த்து தொடங்கப்பட்டது? எதற்காக தொடங்கப்பட்டது? அதை சொல்லுங்க நீங்க. திராவிடர் கழகத்திலிருந்து திமுக ஏன் பிறந்தது? அதுக்கு யார் பதில் சொல்வா? ஏன் யார் பதில் சொல்வா? இன்னும் கிழவனை கைது செய்யாம ஏன் விட்டு வச்சிருக்கீங்கன்னு சட்டசபையில பேசுனது ஆளியார் ஐயா கருணாநிதியா இல்லையா? அப்புறம் நீங்க அதை விட வேணா ஏத்துட்டேன். நான் கேள்வி கேட்கிறேன், நீ ஏன் என் தன் மொழியை சனி என்ன, இந்த மொழியை ஒளின்னு ஏன் சொல்ற? என் இலக்கியங்களையெல்லாம் நீ சிலப்பதிகாரம் உனக்கு நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம்னு பாரதி பாடுறான், இதை நீ வேசி கதைங்கிற. இப்ப வெறி வருமா வராத?
சார் நேற்று சார் நேற்று விஜயனுடைய அந்த ஆடியோ ஸ்பீச் பாத்தீங்களா சார்?
இதா பேசிக்காத, நம்ம போகணும் அவசரம்.
முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வந்து ரசிகர்கள் என்னை தாங்கினாங்க, இனி நான் அவரோட பயணிக்க போறேன்ட்டு.
மக்களுக்கு முப்பத்தி மூணு ஆண்டுகளா.
தம்பி அது தம்பி சொல்றாரு, அதுக்காக நான் அவரை ரசிச்சு நேசிச்ச மக்களுக்கு நான் இது பண்ணுவேங்கிறாரு. அதை போய் பேசிக்க முடியாது. இப்ப அவ்வளவு இவர் நினைக்க அவர் பேசுறதில்ல அவ்வளவு நேரம் அண்ணனுக்கு இல்லை. முப்பத்தி அவர் பேசுறதெல்லாம் கேட்குறது. தம்பி லேலி டேய்.